என் பெயர் ராஜசிம்மன், காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். இதை வந்து இந்த விளம்பரத்தை யூடியூப்பில் தான் பார்த்தேன் நான். இன்றைக்கு கால பைரவருக்கு 64 கால பைரவருக்கு விசேஷ ஹோமம். நான் ஏதோ சும்மா அப்படியே சிம்பிளாக இருக்குமா அப்படின்னு வந்தேன். மிக பிரம்மாண்டமான ஹோமம். வந்த பிறகுதான் இதனுடைய அருமை எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த பைரவருக்கும் இந்த சன்னதியில் உள்ள வாராகி, நரசிம்மர், ராமர், விநாயகர் அத்தனை தெய்வங்களுக்கும் சப்த கன்னிகளும் முனீஸ்வரன், இப்படிப்பட்ட பல அற்புதமான தெய்வங்கள் இங்கு. பழமையான கோயில், சுமார் 75 ஆண்டுகள் ராமருக்கு திருமணம் நடைபெற்றது என்று கேட்கும்போது இவ்வளவு நாள் வரலையே அப்படின்ற கஷ்டம் எனக்கு வந்திருக்கு. ரொம்ப பழமையான கோயில், எல்லோரும் தரிசிக்க வேண்டிய இடம். நம்மளுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாக எத்தனையோ கஷ்டங்கள் இருக்குது. அதில் 64 பைரவர்கள். அந்த பைரவர்கள்லாம் நினைச்சாங்கன்னா நமக்கு எந்த விதமான துன்பங்களும் வராது. அதனால எல்லா மக்களும் இந்த பைரவர் ஆலயத்துக்கு வந்து தங்களுடைய கஷ்டங்களையும் போக்கிக்கணும்னு எல்லோருக்கும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் அயனாவரத்துலேருந்து வரோம். தினேஷ் ஐயர் எங்களுக்கு சொல்லியிருந்தாரு. அதனால இது 64 பைரவரை பற்றி எங்களுக்கு சொல்லியிருந்தாரு. அதனால இங்கே வந்து கலந்துக்கிட்டோம் நாங்கள். ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. ரொம்ப மனசு திருப்தியாக இருக்கு. ரொம்ப ஹாப்பி.
என் பேர் எஸ் பாலாஜி சர்மா. நான் ஆர்எம்ஜேஎன் வித்யாசிரம் சீனியர் செகண்டரி ஸ்கூல் திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த அருமையான ஒரு கோயில் இது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இங்க காலையிலேருந்து ரொம்ப விமர்சையா, ரொம்ப நல்ல முறையில், ரொம்ப ரொம்ப சிறப்பாக, ரொம்ப பிரமாதமா பைரவருடைய பூஜை, பைரவருடைய யாகம், எல்லா நல்ல விஷயங்களும் இது இங்க நடந்தது. அது தவிர இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இவங்க நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி புரிய வைக்கிறாங்க. நிறைய தெரியாத விஷயங்கள் இவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இங்க வரும்போது கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனை இருக்கும். கண்டிப்பா இந்த பைரவர் பூஜையில கலந்துக்கும் போது அந்த பிரச்சனைக்கு உண்டான நிவாரணம் 100க்கு 100 பைரவருடைய அருளால் கிடைக்குது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற மாதிரி இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் இங்க வர முடியும். சும்மா எல்லாரும் வர முடியாது. அதுக்குன்னு ஒரு பிராப்தம் இருக்கணும். ஸோ அவங்க மட்டும்தான் இங்க வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை கலந்து கொண்டு பயனடைய முடியும். அதனால நீங்க மக்கள் வந்து இதை யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க வந்து இதுல கலந்துக்கணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கலந்துக்கிட்டு பயனடையணும்னு உங்ககிட்ட நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நல்லது, நன்றி, வணக்கம்.
என் பேர் திவ்ய பாரதி. நாங்கள் சரப்பனஞ்சேரியிலேருந்து வரோம். இங்கே தான் எங்கள் வீடு இருக்கு. ஆனால் எனக்கு இந்த கோவில் இருக்குன்னு சுத்தமாக தெரியாது. இப்போ பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மனக்குழப்பத்தோட தான் வந்தோம். நிம்மதியாக இருக்கு. இனிமே கண்டிப்பாக வருவோம். எங்களுக்கு சொன்னது வந்து எங்கள் தினேஷ் ஐயர் தான். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. யாகம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மன நிறைவாக இருந்துச்சு.
ஓகே. என் பேர் கணேஷ். நான் வந்து அம்பத்தூர்லேருந்து வரேன். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்துட்டு இந்த பைரவர் பூஜைக்கு வந்துட்டு நான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் அதியமான் கோட்டை போயிருக்கேன் நான். ஆக்சுவலாக அதுக்கு ஈக்குவலாக ஒரு இடம் இங்கே சென்னையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த பூஜை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எல்லாமே தமிழில் சொன்னாங்க. ரெண்டாவது என்ன நடக்க போகுது, இது எதுக்காக சொல்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி பொறுமையாக சொன்னாங்க. மூணாவது வந்து என்னன்னா, நம்மளே நம்ம கையால் அபிஷேகம் பண்ணதாக இருக்கட்டும், இந்த இது பண்ண விபூதி பூஜை பண்ணதாக இருக்கும், இதெல்லாமே வந்துட்டு அங்கே கிடைக்கவே கிடைக்காது. அங்கே லட்சம் பேர்கிட்ட இருப்பாங்க. நம்மளுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு கோயிலில் நின்று தான் பார்க்க முடியுமே தவிர இவர் பக்கத்துல இருந்து பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது சென்னையில் இது வந்து ஒரு பெரிய விஷயம். அதுவும் தமிழில் சொல்லி என்ன பண்ண போறோன்றது தெரிஞ்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது இப்படியே கண்டினியூ பண்ணுங்க, இது மாத்தாதீங்க தயவு செய்து.
திருவள்ளூர்லேருந்து வரோங்க. ரொம்ப நாளாக வந்து பைரவர் வழிபடணும்னு ரொம்ப எண்ணமாக இருந்தது. அந்த சந்தர்ப்பம் வந்து இன்னைக்கு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ தொலை வந்திருக்கோம், நாங்கள் திருவள்ளூர்லேருந்து வந்திருக்கோம். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக விஷயம். காலையிலேயே வந்துட்டோம் நாங்கள். திருப்தியாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
என் பேர் ராணி. நான் எல்எம்எ நகரத்துலேருந்து வர்றேன். இங்கே வந்த விசேஷம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அது வந்து ராகம் மேலே இப்படி பண்ண சொல்கிறப்போ ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆச்சு. ஏதோ ஒன்று நம்ம சுற்றி ஏதோ இருக்க மாதிரி இருந்தது. நான் என் பேர் உதயகுமார். நான் அம்மா இங்கே.
Thanks.
என் பேர் துர்கா. இங்க வந்து வைப்ரேஷன் நல்லாவே ஃபீல் ஆகுது. அது ஹோமம் பண்ணும்போது இன்னும் அதிகமாவே தெரிஞ்சது.
வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர் ஏதோ இருந்தது. இங்கே வந்தது கொஞ்சம் காமாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு வாரமாவே சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க பூஜையில கலந்துக்கிட்டா நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நான் வந்தேன், பூஜையில கலந்துக்கிட்டேன். மன திருப்தியோட போறேன். நல்லது நடக்கணும், நல்லாவே இருக்கணும். அதுதான்.
இது நான் 150 வருஷம் ஆச்சு. இது இந்த கோயிலில் இது வரைக்கும் பிக்கப் ஆகல. இப்போ வந்து 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் வந்து நிறைய ஜனம் வராங்க. எல்லாருக்கும் லாபம் இருக்கு. இது வராகி அம்மா கோயில் வந்துச்சு, எல்லா கோயிலும் இருக்கு. மீதி எல்லாமே வந்து கோயிலில் வந்து எல்லாமே பூஜை நல்லா நடக்கிறாங்க. செம்ம கிராண்டாக இருக்குங்க. பூஜாரி வந்து தினேஷ் ஐயரு நம்ம வந்து கிராண்டாக இருக்குங்க. இது மாதிரி நல்லா வந்து அவருக்கு வந்து எதுவுமே இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் வந்து இந்த கோயிலை வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்க. ஆனால் வந்து இதுக்கு இந்த கோயிலில் வந்தான்னா வந்து அவருக்கு வந்து இந்த வேலை வந்து கரெக்டாக நடக்கும். இது வந்து கரெக்டாக உனக்கு வந்து வேலை முடியும். இது வந்து இந்த கோயிலில் வந்து சும்மா சாதாரண இந்த வராகி அம்மா கோயிலில் வந்து இந்த புள்ளியார் கோயில் 150 வருஷம் முன்னாடி அப்படியே இருந்தது. இப்போ இவங்க வந்து இந்த கடவுளை வந்து காமிச்சாங்க. மேலே இருக்கல வந்து சாமி வந்து காமிச்சிட்டு இன்னைக்கு எல்லாருக்கும் அதிகாரிங்க வந்து எல்லாருக்கும் வந்து காரியம் நல்லபடி நடக்கிறாங்க.
இதுக்கு எனக்கே வந்து ஒரு காரியம் நடந்தது. அதுக்கு தான் வந்து பொதுவாக எல்லாருக்கே வந்து நல்லபடி நடக்கும்.
அப்படியே எல்லாருமே கைத்தை கண்ணில் ஒத்தின்றுங்கம்மா. ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. கலசாபிஷேகம் பண்ணிக்கலாம். முதல்ல பிரதானத்தை பண்ணிடுவோம்.